அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பராஅத் இரவின் சிறப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். பிறப்பு, இறப்பு, அமல்கள் உயர்த்தப்படுவது, வாழ்வாதாரம் இறங்குவது போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் இந்த இரவில்தான் நமக்கு நடைபெறுகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் இந்த ஷஃபான் பதினைந்தாவது இரவான பராஅத் இரவின் சிறப்பு என்னவென்று தெரியுமா என அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு கூறினார்கள், இதில்தான் இந்த வருடத்திற்கான மனிதனின் பிறப்பும் இறப்பும் எழுதப்படும். இதில்தான் அவர்களின் அமல்கள் செயல்கள் உயர்த்தப்படும். இதில்தான் அவர்களின் ரிஸ்க் வாழ்வாதாரங்கள் இறங்கும் என்று கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த இரவு, இந்த புனிதமிக்க ஷஃபான் மாதத்தின் பதினைந்தாவது இரவில் நாம் நல்ல அமல்கள் செய்து நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் நிறைவேற்றி தருமாறு துஆ செய்வோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.